ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Salem Sivaraj Siddha Vaidyasalai தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் மருத்துவ முகாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் விவரங்களுக்கு W W W dot Sivaraj Siddha dot com.
வணக்கம் நேயர்களே. இந்த பதிவில் வந்து சமீபத்தில் வந்த ஒரு ஒரு பரபரப்பான செய்தியை அடிப்படையாக கொண்டது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவின் அதிகாரப்பூர்வமான மொழியாக ஏன் சமஸ்கிருதம் இருக்கக்கூடாது என்று உச்சமன்ற நீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி போப்டே கேள்வி எழுப்பியுள்ளார். இது மிகுந்த சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாட்டின் அதிகாரப்பூர்வமான மொழியாக சம்ஸ்கிருதம் இருக்கலாம் என்று முன்மொழிந்தவர் டாக்டர் அம்பேத்கர் என்று இந்த நீதிபதி சொல்கிறார். அவர் டேட் ஒன்று கொடுக்குறார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது செப்டம்பர் பதினொன்றாம் தேதி என்று எல்லா பத்திரிகையிலும் இந்த செய்தி வந்துதான். அதாவது அம்பேத்கர் வந்து சமஸ்கிருதத்தை ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு மொழியாக இருப்பதற்கு முன்மொழிந்தார் என்று. அது மட்டும் இல்லை, இந்த நீதிபதி என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, சமஸ்கிருத சொற்களஞ்சியம் எல்லா மொழிகளும் இருப்பதனால அதை வந்து ஒரு அதிகாரப்பூர்வமாக அதிகாரப்பூர்வமான ஆட்சி மொழியாக வைத்து கொள்ளலாம் என்று அவர் சொல்லியிருக்கார். இப்போது நம்மளுடைய கேள்வி என்னென்னா, ரைட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஜனத்தொகை இப்போ வந்து நூற்றி முப்பது கோடி. அதில் வந்து தம் சமஸ்கிருதம் எழுத படிக்க தெரிந்தவர்கள் எண்ணிக்கை வந்து முப்பதாயிரம்னு இருக்குது. இது நம்ப முடியாத ஒரு எண்ணிக்கை. முப்பதாயிரம் எங்கே இருக்குது? நூற்றி முப்பது கோடி என்று. சமஸ்கிருத பாரதி என்று ஒரு அமைப்பு இருக்கிறது இந்தியா முழுக்க. அவங்க என்னென்னா சமஸ்கிருதத்தை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டிலே ஒரு லட்சம் பேருக்கு சமஸ்கிருதம் எழுத படிக்க தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்படியே இருந்தாலும் கூட இந்த ரேஷியோ வந்து சரியாக வராது. அதாவது எந்த மொழி பேச்சு மொழியாக இல்லையோ அது வந்து அதிகாரப்பூர்வமான மொழியாக இருக்க முடியாது. இதுதான் உண்மை. அப்படி பார்த்தா சமஸ்கிருதம் வந்து ஒரு அதிகாரப்பூர்வ மொழியாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் எதுவுமே கிடையாது. இந்த பதிவில் நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, சமஸ்கிருதம் எப்படி பார்த்தாலும் ஒரு செம்மொழி. இந்தியா என்ற பாரதத்தின் வளர்ச்சிக்கு மிக மிக உறுதுணையாக இருந்த மொழி. அதாவது கிபி ரெண்டாவது நூற்றாண்டிலிருந்து பதினொன்றாம் நூற்றாண்டு வரை பாரதத்தினுடைய கலாச்சார பண்பாடுகளை இணைத்த மொழி சமஸ்கிருதம். அதான் காஷ்மீர் தான் அதுக்கு இருந்தது. இதெல்லாம் நம்ம மறக்கவே கூடாது. வெளிநாட்டில், குறிப்பாக ஜெர்மன் நாட்டில், அப்புறம் வந்து யூரோப்பில் பல யூனிவர்சிட்டியில் இன்னும் சமஸ்கிருதத்தை ரொம்ப விரும்பி படிச்சுட்டு வராங்க. ஏன்னா அது அதில் இருக்கிற செய்திகள் மிக மிக பயனுள்ளதாக இருக்கிறது என்பதற்காக. அதனால் தமிழுக்கு வந்து சம்ஸ்கிருதம் எதிரியாக இருந்தது என்ற கண்ணோட்டத்தில் பார்க்காம கிட்டத்தட்ட ஆஸ்பத்திரியில் ஆக்சிஜனுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் அந்த சமஸ்கிருதத்துலேருந்து நம்ம என்ன கிடைக்கும்னு பார்க்கணும். அதுக்கிட்ட இருக்கிற அதில் இருக்கிற ரத்தனங்கள், வைடூரியங்கள், வெல்த் என்னன்னு பார்த்து அதை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர அந்த மொழியை நம்ம வந்து அலட்சியம் பண்ணுறதுல என்ன இருக்கிறது? நஷ்டம் நமக்கு தான். அதுதான் நம்ம இப்போது நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் முன்னாடி சொன்னது போல் பதினோராவது நூற்றாண்டு வரை தன்னுடைய மேல் ஆதிக்கத்தில் இருந்த அந்த சம்ஸ்கிருதம் லெவன்த் செஞ்சுரிக்கு அப்புறம் தன்னுடைய தன்மையை இழந்து விட்டது. படிப்படியாக இழந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு நாற்பத்தெட்டில் வந்து சம்ஸ்கிருதம் படிப்பவர்கள் எண்ணிக்கை மிக மிக குறைந்து விட்டது. அதுக்கு என்ன காரணம்னா ரெண்டு காரணம் சொல்லலாம். ஒன்று, சமஸ்கிருதத்தை தேவமொழி என்ற கண்ணோட்டத்தில் பார்த்து ஒரு குறிப்பிட்ட சாரார் தான் அதை பேச வேண்டும் என்ற நிர்பந்தம் வந்ததுனால அந்த மொழி பிரபலம் அடையவில்லை என்பது ஒரு தீரி. இன்னொரு தீரி என்னன்னு கேட்டிங்கன்னா, சமஸ்கிருதம் ஃப்ரம் the beginning முதல்ல இருந்தே அது வந்து ஒரு குறிப்பிட்ட சாரார் பேசக்கூடிய மொழியாக தான் இருந்திருக்க வேண்டும் என்பது மற்றொரு. உதாரணத்துக்கு புத்தர் காலத்துலலாம் வந்து பிராகிருதம் தான் அதிகமாக பேசப்பட்ட மொழி என்பது நமக்கு தெரிய வருகிறது. பொதுமக்கள் அதிகமாக பேசின மொழி வந்து பிராகிருதம் தான், சம்ஸ்கிருதம் அல்ல. அப்படி பார்த்தீங்கன்னா சம்ஸ்கிருதம் என்ற மொழி வந்து இந்தியாவில் வந்து ஒரு பேசப்பட்ட மொழியாகவே இல்லை என்றும் சொல்லலாம். இல்லை, இந்த மொழியை ஒரு குறிப்பிட்ட சாரார் தான் பேச வேண்டும் என்ற நிர்பந்தத்தினால் வளராமல் இருக்கலாம். ஏதாவது ஒன்றுத்துள்ள ரெண்டு தான் இருக்க வேண்டியது. ஆராய்ச்சியாளர்கள் தான் அதை நிறைய ஆராய்ச்சி செய்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டும். இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சம்ஸ்கிருதம்னு சொன்னாலே நமக்கு வந்து மதம் தான் நமக்கு நினைவில் வருகிறது. கோவிலில் சொல்ல மந்திரங்கள், ராமாயணம், மகாபாரதம், மனு தர்ம சாஸ்திரம், அப்புறம் வந்து யோக சூத்திரம், இதெல்லாம் வந்து சம்ஸ்கிருதத்தில் இருக்கிறதுனால பெரும்பான்மை என்ன நினைக்கிறாங்கன்னா சம்ஸ்கிருதம் அப்படின்னாலே ஒரு மதம் தொடர்பான ஒரு மொழின்னு. அது இல்லை. இப்போ நான் சொன்னதெல்லாமே முப்பது சதவீதம் தான், அல்ல முப்பத்தஞ்சுன்னு வச்சுங்களேன். மிச்சம் இருக்கிற அறுபத்தஞ்சு சதவீதம் மதம் கலக்காத உலகியல் இலக்கியம். இதைத்தான் வந்து ஜெர்மனில் ரொம்ப விரும்பி ஆராய்ச்சி செய்கிறவர்கள் படிக்கிறார்கள். ரசவாதத்தை போல் நம்ம அடுத்து பார்க்குறது வந்து உங்களுக்கு தனுர்வேதம்னு இருக்குது. தனுர்வேதத்தில் வந்து ஒரு வில் அம்பு இல்லையா, அதான் நம்ம தனுர்வேதம். வந்து அம்பை வந்து வில்லில் பூட்டி அதை வந்து ஒரு நிமிடத்தில் எத்தனை தடவை அதை பயன்படுத்த முடியும்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து ஒரு நிமிடத்தில் வந்து நூற்றி இருபது தடவை அந்த வில்லில் அம்பை ஏற்றி அடிக்க முடியணும். That means பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நிமிடத்துக்கு ரெண்டு தடவை செய்ய முடியுமான்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஓரளவு இப்போது ஸ்வீடனில் நடந்த ஆராய்ச்சி படி பார்த்தீங்கன்னா அறுபது தடவை ஒரு நிமிடத்தில் அறுபது தடவை வந்து நம்ம எய்ம் பண்ண முடியும்னு தோணுது. எதுக்கு அவங்க செய்கிறாங்கன்னா, அந்த எஃபிஷியன்சி ஆஃப் the man, ஒரு மனிதனுடைய திறமையை வந்து நம்ம நிர்ணயம் செய்வதற்கு இந்த ஆராய்ச்சி மிகவும் முக்கியமாக இருக்கிறது. அதே மாதிரி அஸ்வ சாஸ்திரம், குதிரைகள் சம்பந்தமான ஆராய்ச்சி, இந்த மாதிரி நிறைய காமசாஸ்திரம், வக்சாயனரோட, இது எல்லாமே மேல்நாட்டில் இப்போது அதிகமாக படிச்சுட்டு வராங்க பல் பல்கலைக்கழகங்களில்.
அதே மாதிரி முதல் முதல்ல ஜீரோ சூன்யத்தை வந்து முதல் முதல்ல நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணது இந்தியாவில் தான். காஷ்மீரில் சாரதா லிபியில் முதல் முதலாக படுத்தப்பட்டது. சமஸ்கிருதத்துலேயும் நான்காவது நூற்றாண்டில் ஜீரோ ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ்ட். இதெல்லாம் வந்து சமஸ்கிருதம் நமக்கு கொடுத்த சில கொடைகள். சயின்ஸை விட்டுருவாங்க. இப்போது மதம் கலக்காத இலக்கியம்னு சொன்னோம் இல்லையா, அதில் பார்க்கும்போது சமஸ்கிருத நாடகங்கள் வந்து உலகம் முழுக்க பிரபலமானவை. உதாரணத்துக்கு பார்த்தாங்கன்னா மிருச்சகடிகம். இந்த மிருச்சகடிங்கிற நாடகம் வந்து அமெரிக்காவில், இங்கிலாந்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுலேயே நாடகமாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் மிருச்சகடிகா என்ற அந்த சமஸ்கிருத நாடகம் வந்து நியூயார்க்கில் அந்த ட்ராமாவை போட்டாங்க. தமிழில் வந்து மு கதிரேசன் செட்டியார் அவர்கள் வந்து மண்ணியல் சிறுதேர் அப்படிங்கிற டிரான்ஸ்லேட் பண்ணி சங்கரதாஸ் சுவாமிகளை வந்து தமிழ்நாட்டில் பல இடங்களில் இந்த நாடகத்தை அவங்க வந்து போட்டு காமிச்சாங்க. இதில் என்ன அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, இந்த நாடகத்தை ஆரம்பிக்கும் போது மிருச்சகடிகா என்ற சமஸ்கிருத நாடகத்தின் மொழியாக்கம்னு சொல்லும்போது பொதுமக்களுக்கு சமஸ்கிருதத்தில் இப்படிலாம் இருக்கு போல இருக்குன்னு தெரியும். ஸோ இந்த மாதிரி நாடக மொழியாகவும் வந்து கவி கவிதைகள் வழியாகவும் சம்ஸ்கிருத நா சம்ஸ்கிருதத்தினுடைய அதனுடைய பெருமையை நம்ம கடந்த ஐம்பது ஆண்டுகளாக சொல்ல தவறிவிட்டோம் தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு யாரும் அந்த மிருச்சகடிகாவையோ அல்லது இந்த மிருச்சகடிகாங்கிறது ரொம்ப வசந்த சேனை சாரதத்தினுடைய அருமையான லவ் ஸ்டோரி, இதை வந்து ஒரு பெரிய அளவில் ஸ்டேஜ் பண்ணி பொதுமக்களுக்கு இதை சொல்லக்கூடியதாக கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகள் யாரும் செய்யவே இல்லை. நம்ம ஈவன் இங்கே காம்படிஷன்னு போனால் கூட மாணவர்களை வந்து பகவத்கீதையை தான் நம்ம சொல்ல சொல்கிறோமே தவிர இந்த மாதிரி ஒரு நான் ரிலீஜியஸ் லிட்ரேச்சர்லேருந்து சொல்லணும் அப்படிங்கிற எண்ணமே நமக்கு வரவில்லை. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சமஸ்கிருதம் அப்படின்னாலே மதம் சார்ந்த ஒரு மொழி அப்படின்னு தான் வந்து நாமே நினைக்கும்படியான விஷயங்கள் நிறைய நடந்துகிட்ருக்குங்க. அது இல்லை. சமஸ்கிருதத்தில் முப்பத்தஞ்சு சதவீதம் தான் மதம் சம்பந்தமானது, அறுபத்தஞ்சு சதவீதம் நிச்சயமாக வந்து நான் ரிலீஜியஸ், இன்றைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் நிறையவே இருக்கின்றன. இப்போது சினிமா, டிவி சீரியலுக்கு கதைக்கு பஞ்சம்னு சொல்லிட்டு நல்ல நிறைய ரிவ்யூ வருது. கோடிக்கணக்கில் பணத்தை செலவழிச்சிட்டு கடைசியில் கதை இல்லை கதை இல்லைங்கிறாங்க. சம்ஸ்கிருதத்தில் கதா சரித்திர சாகர்ன்றது அந்த அது it's it's a compilation of stories. உலகிலேயே முதல் முதலாக கற்பனை கதையை உருவாக்கியது சம்ஸ்கிருதம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாரும். அந்த கதா சரித்திர சாகரத்தில் வர கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர்லேட்டு, எப்படி அந்த திங்கிங் இருந்துன்னே தெரியாது. உலகத்திலே இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரிஸ் கொண்டு வந்தது சம்ஸ்கிருதம் தான். நான் இப்போ ஒரு அருமையான கதையை ஒன்று சொல்ல போகிறேன். அதில் எவ்வளோ ட்விஸ்ட் இருக்குது பாருங்கள், எவ்வளோ புத்திசாலித்தனமாக அந்த கதையை எழுதியிருக்காங்க. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக காஷ்மீரில் உருவாக்கப்பட்ட அந்த கதை. இதனுடைய சம்பவம் உஜ்ஜயினில் ஆரம்பிக்கிறது. உஜ்ஜயின் நகர் பிரபலமான நகர், செல்வ கொழிப்போடு இருக்கிற நகர். அதில் ஒரு இளைஞன், அவனுடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, மாலை வேலையில் நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற பொண்ணுங்களை அப்படி பார்த்து சைட் அடிக்கிறது தான் அவனோட மெயின் ஜாப்.
அவனுடைய அப்பா வந்து மிக பிரபல தச்சர், கார்பெண்டர். அவர் என்ன பண்ணுவார்னா, பறக்கும் விமானங்களை தயார் பண்ணி நிறைய பேருக்கு விற்றுட்ருக்கார். அப்படின்னா அந்த காலத்தில் பார்த்தா நிறைய ட்ரோன்ஸ் போயின்னு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பையன் ஒரு நாள் பாயின்னு இருக்கிற போது, இந்த இளைஞன் போகும்போது ஒரு அழகான பெண்ணை கோவிலில் பார்க்குறான். அந்த பெண்ணை நிச்சயமாக காதலிக்கணும்னு டிசைட் பண்ணிட்டான். அந்த பெண் யாருன்னா அரசனுடைய பெண். நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க இந்த வம்பு வேண்டான்னு, தமிழ் சினிமா மாதிரி. இல்லை கல் நிச்சயமாக அந்த பெண்ணை காதலித்தான் ஆக போகிறேன்னு சொல்லி அப்பாட்ட போய் ஒரு, அப்பா நீ கருடம் கருடன் ஃபிகர் இருக்கிற ஒரு ஒரு அழகான ஒரு ஃப்ளையிங் மிஷின் கண் எனக்கு பண்ணி கொடு உடனே. அப்பா உடனே பண்ணி கொடுக்குறார். ஒரு அருமையான ஒரு என்ன ஒரு பறக்கும் வந்து ஒரு கருடன், எல்லாமே ஹைட்ராலிக்ஸ் ஆப்ரேட்டட். அதில் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி முந்நூறு அடி அது போயிட்டு சுற்றிட்டு வரும். அது இவன் என்ன பண்ணுறான்னா, மகாவிஷ்ணு மாதிரி தன்னை தானே அலங்காரம் செய்து கொள்கிறான். நல்ல பெர்ஃபெக்ட் ட்ரெஸ், நல்லா இருப்பான் பார்க்குறதுக்குள்ள இருக்கு. கையில் சுதர்சன சக்கரம், அதுவும் ஹைட்ராலிக்ஸ் ஆப்ரேட்டட். நீங்கள் கையில் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா சுற்றும் அது. அந்த பறக்கும் அந்த ஃப்ளையிங்கில் சா சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஏரோப்ளைனில் உக்காந்து ப்ரெஸ் பண்ணுறான், மேலே போகிறது. எங்கே போகிறது? அந்தபுரத்துக்கு போயிடுது. அந்த பெண்ணுடைய அந்தபுரத்தில் போய் இரவு இறங்குறான். அவன் இறங்கின உடனேயே அந்த லைட்டிங் எஃபெக்ட்லாம் பார்த்துட்டு தோழிகள்லாம் அலறி பிடிச்சின்னு ஓடி அந்த பெண்ணை அழைச்சிட்டு வராங்க. ஐயோ நம்ம நம்ம வீட்டு மகாவிஷ்ணு வந்து விட்டார், மகாவிஷ்ணு வந்து விட்டார். இளவரசி வருகிறார், காலில் விழுகிறார். மகாவிஷ்ணுவை பார்க்குறதே எனக்கு பெரிய அபூர்வம், என்ன வேணும்னு அந்த மகாவிஷ்ணு சொல்கிறார். நான் உன்னை பார்த்தேன், ரொம்ப எனக்கு பிடிச்சி போச்சு, உன்னை நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன், கந்தர்வ திருமணம் அப்படின்னு இவன் சொல்கிறா. வந்து நீங்கள்லாம் தேவர்கள், நீங்கள்லாம் வந்து கடவுள், நாங்கள்லாம் மார்டல்ஸ், நாங்கள் எப்படி ஒன்று ஒத்து போகணும்னு அவன் சொல்கிறான். நான் கிருஷ்ணனாக அவதாரம் செய்த போது ராதே திருமணம் செய்து கொள்ளவில்லையா அப்படின்னு. அந்த காலத்தில் எவ்வளோ எஜுகேஷன் பாருங்கள், பசங்கள்லாம் என்ன அழகாக ஹேண்டில் பண்ணுறாங்க பாருங்கள். ஸோ அவன் சொன்ன உடனே அந்த பெண் மயங்கி விடுகிறாள். ஸோ தினசரி போகிறான், போயிட்டு அவர் கூட இருந்துட்டு திருப்பி வருகிறான். அப்போ என்ன சொல்கிறான்னா அந்த பெண்ணுக்கிட்ட, தயவு செஞ்சு எந்த காரணத்தை கொண்டும் நான் வந்ததை யாருக்கும் சொல்லக்கூடாது, சொன்னாங்கன்னா பெரிய சாபம் வரும் அப்படின்னு அந்த பொண்ணு பயந்துட்டே சொல்லாமல் இருந்தது. ஆனாலும் இந்த news லீக் ஆகுது. ஆப்வியஸ்லி எந்த ரகசியமும் எங்கேயுமே உள்ளே இருப்பதில்லை. இது இந்த செய்தியும் வெளியே வந்து விடுகிறது. அரசனுக்கு தெரிஞ்சு போடுகிறது. அரசன் வந்து பெண்ணுக்கிட்ட கேட்குறான், இது உண்மையானு. அவன் சொல்கிறான், ஆமாப்பா நான் என்ன பண்ணுறது, டெய்லி மகாவிஷ்ணு எங்கள் வீட்டுக்கு வர்றார், நான் என்ன பண்ணுறது? அரசன் வந்து அதை வந்து மறைந்து நிருந்து பார்க்கிறான். ஏன் இந்த பையன் வரான் போகிறது? அரசன் ரொம்ப ஹாப்பி, அடாடா நம்ம மாப்பிள்ளை வந்து மகாவிஷ்ணு. அந்த சமயத்தில் அடுத்த நாட்டு அரசன் வந்து இந்த நாட்டு மேலே படையெடுக்கிறான். சேனாதிபதி ஓடி வர்றார் காலையில், அரசே பெரிய ஆபத்து வருகிறது, அடுத்த நாட்டு அரசன் வந்து படையை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கான், சீக்கிரட்டாக நடந்துட்டு, இன்னொரு அடுத்து மறுநாள் காலையில் அந்த படை இங்கே வந்து விடும், நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்மள்கிட்ட தயாராகவே இல்லை, நம்ம நாங்கள் மத்தளம் அடித்து அந்த நகரில் இருக்கிற அத்தனை இளைஞர்களையும் ஒன்றாக சேர்த்து ஒரு ஆர்மி ஒன்று கிரியேட் பண்ணணும், உடனே செய்யுங்கிறான். அரசன் சொல்கிறான், கவலைப்படாதேப்பா, என்னுடைய மாப்பிள்ளை யார் தெரியுமா? மகாவிஷ்ணு, அவர் காப்பாற்றுவார், உனக்கு என்ன ஆச்சு, பேசாமல் இருக்கான். சேனாதிபதி புரியவில்லை, அண்ணே மர அரசே நீ என்ன பேசுகிறீங்கன்னு புரியலன்னு சேனாதிபதியும் அழைச்சிட்டு போகிறார். இரவு பார்த்தா அதே இந்த பையன் வரான், ஜம்முன்னு வந்து பார்த்துட்டு ஃப்ளையிங் மிஷினில் இறங்கி கீழே போகிறான். சேனாதிபதி சந்தேகம் தான், ஒன்றும் செய்ய முடியவில்லை. இந்த செய்தி மக்களுக்கு பரவி விடுகிறது. எல்லாரும் வந்து மகாவிஷ்ணு வருவதற்காக காத்திருக்கிறார்கள். அன்று இரவு அதே நம்ம கதாநாயகன் இந்த பெண்ணுக்கிட்ட போகிறான். பெண் அழுது கொண்டே இருக்கிறாள். என்ன விஷயம்னு கேட்டால், அடுத்த நாட்டு அரசன் வருகிறான் நாளைக்கு, நாளை காலையில் நீங்கள் வந்து தான் எங்களை காப்பாற்றணும், எங்களுடைய நாடு முழுக்க உங்களையே நம்பி இருக்கிறது மகாவிஷ்ணு காலில் விழறான். இந்த பையன் நடுங்கிட்டான். சரின்னு சொல்லிட்டு அன்றைக்கி எந்த விதமான சம்போகமும் அவன் செய்ய தயாராக இல்லை. உடனே அந்த ஃப்ளையிங் மிஷினில் ஏறி கீழே வந்துடுறான். வந்து எடுத்தான் பாருங்கள் ஓட்டம், எல்லாத்தையும் கைட்டு போட்டு ஓடி போயிடுறான். மறுநாள் காலையில் எல்லாருமே மகாவிஷ்ணுக்காக காத்திருக்கிறார்கள். இது கதை இதோட முடியலைங்க. இதோட கதை கதை முடிஞ்சுன்னா சாதாரண கதை. ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்தியாவில் உள்ள ஒரு கவிஞன், ஒரு டிராமாட்டிஸ்ட் பாருங்கள், இன்னும் அழகான ட்விஸ்ட் கொடுக்குறாரு பாருங்க. இந்த செய்தி உண்மையான மகாவிஷ்ணுவின் காதுக்கு போகிறது. அங்கே போய் சொல்கிறாங்க இந்த மாதிரி இருக்குன்னு. மகாவிஷ்ணு நினைக்கிறார், நான் போகாமல் இருந்தால் மக்களுக்கு என் மேல் உள்ள நம்பிக்கை போயிடும், ஆகவே வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு உண்மையான மகாவிஷ்ணுவே வந்து அந்த படைகளை வந்து அவர் அடித்து ஓட்டு. இதுதான் கதை. இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான கதை வந்து கதாசரித்திர சாகரத்திலையும் மற்றது பஞ்சதந்திரம் ரெண்டுமே காஷ்மீர்லேருந்து வந்து தான். இந்த மாதிரி கதைகளெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணி இது அங்கங்கே மசாலா தடவி போட்டு எவ்வளவு செய்யலாம் நம்ம. ஆகவே அந்த சமஸ்கிருதம் அப்படின்னாலே வந்து ஒரு மதம் சார்ந்தது என்று அதை அலட்சியம் பண்ணுவது தான் மனசு கஷ்டமாக இருக்குது. சி அது ஒரு செம்மொழி. மொழிக்கு நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் என்பது தான் பொறுத்திருக்கிறது. மொழி என்ன செய்யும், சமஸ்கிருதம் என்னங்க செய்யும் அது. ஆனால் தமிழை வளர்க்க முடியாமல் போனதற்கு சமஸ்கிருதம் தான் காரணம் என்பது ஓரளவு உண்மைதான். நீங்கள் பதினேழு பதினெட்டு பத்தொம்போது வந்தபோது உங்களுக்கு தமிழ்நாட்டில் விஜயநகர் பேரரசெல்லாம் வந்தபோது தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்பது மிக மிக முக்கியம் உண்மை. ஆனால் இன்றைக்கி வந்து சம்ஸ்கிருதம் வந்து ஒன்றுமே இல்லாமல் மருத்துவமனையில் கிடைக்கிற ஒரு பேஷண்ட் மாதிரி தான் நம்ம நினைக்கிறோம். ஒன்று என்ன அதை நீங்கள் ரிவைவ் பண்ண முடியும் அந்த சமயத்தில்? அதுக்கிட்ட இருக்கிற அந்த ரத்னங்களையும் வைடூரியங்களையும் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியதுதானே முக்கியத்துவம். கவிதைன்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நல்ல கவிஞர்கள் சமஸ்கிருதத்தில் இருக்காங்க. நம்ம காலத்து கண்ணதாசன் போல், பத்ருஹரி போன்ற ஏகப்பட்ட கவிஞர்கள். அந்த கவிதைகளெல்லாம் நாங்கள் மொழியர் மொழிபெயர்ப்பு செஞ்சு சினிமாவில் போடலாம், அதை வந்து பப்ளிக்காக சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு சமஸ்கிருதத்துலேருந்து நாங்கள் பாடல்கள்லாம் நாங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம்னு சொல்லும் பொதுமக்களுக்கு தெரிய போகிறது. இந்த மாதிரி ஒரு மொழியில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறதா, வெறும் வேதங்கள் வந்து கோவிலில் சொல்கிற மந்திரங்கள் மட்டும் இல்லாமல் இவ்வளோ விஷயம் இருக்கிறதா என்று அவங்களுக்கு தெரியும் அல்லவா? இப்போ அருமையான ரெண்டு கவிதையை நான் படிக்கப் போகிறேன், பாருங்கள். நான் முன்னாடி சொன்னது போல் சம்ஸ்கிருதத்தில் வந்து காதல் கவிதைகள் வந்து நூற்றுக்கணக்கில் இருக்கு இருந்தன. அவற்றெல்லாம் ஒன்றா தொகுத்து வித்யாகரர் சுபாஷித ரத்ன யோகம் என்ற ஒரு நூலை எழுதினார். பன்னெண்டாவது நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க, அது டேட் தெரியல. அதில் வந்து ஒரு கம்பைலேஷன் ஆஃப் லவ் போயம்ஸ், காதல் கவிதைகள். அதை வந்து ரொம்ப அழகாக அருமையாக எஸ் நாகராஜன் லண்டன்ல டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கார். அதில் ரெண்டு கவிதைகள் நான் உங்களுக்கு படிக்கிறேன் பாருங்கள். முதல் கவிதை, அடாடா உன் கண் பார்வை செவி வரை நீண்டிருக்கும் அது அல்லி மலரை விட கருத்திருக்கிறது, அது ஒன்றே போதும் உள்ளத்தை கொள்ளை கொள்ள. ஓ அழகிய இளம் பெண்ணே, பரபரப்புடன் தளர்ந்திருக்கும் உன் கேசப்பின்னலை தூக்கி முடிப்பது போல் பாசாங்கு செய்கிறாயே, அதன் தேவைதான் என்ன? வாசனை தூவப்பட்ட உனது அங்கங்கள் அங்கிருக்கும் காதலனின் நகைக்குறியை காண்பிக்கவா? இது வந்து ஒரு போயம். அது ரொம்ப ஃபேமஸ் அந்த காலத்தில். உஜ்ஜயின், பாடலிபுத்திரம் இங்கெல்லாம் இந்த கவிதையை இளைஞர்கள்லாம் பாடியிருப்பாங்க தான் நம்ம நினைக்கிறோம். ரெண்டாவது கவிதை பார்ப்போம். இது வந்து பர்த்ருஹரியுடைய கவிதை. அவள் மேனி ஒரு குளம், அங்கிருக்கும் அவளது முகமோ தாமரை, அவளது கரங்களோ தாமரை தண்டுகள், அவளது பேரழகுதான் நீர், அவளது மூன்று மடிப்புகளோ அலைகள், அங்கு ஒரு வலிமை வாய்ந்த யானை முழுகியது, என் இதயத்தை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் காதல் என்னும் புதைக்குழியில் அது சிக்கிவிட்டால் அது மீண்டும் எழுந்திருக்கவே எழுந்திருக்காது. இந்த மாதிரி நிறைய கவிதைகள் அந்த காலத்து கண்ணதாசன் நிறைய இருந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து already it has been translated, எல்லாமே மொழிபெயர்ப்பு. ஆனால் அதை அதை நம்ம வந்து பாப்புலராக செய்யாமல் தவறிவிட்டோம். அந்த ஐம்பது ஆண்டுகளாக சமஸ்கிருத பேராசிரியர்கள், சமஸ்கிருத பண்டிதர்கள் எல்லாமே முழுக்க முழுக்க அவங்க வந்து பகவத்கீதை அந்த ரிலீஜியஸ் லிட்ரேச்சரை மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணாங்களே தவிர இந்த பக்கம் வரவே இல்லை. அப்படி இருந்தாலும் அது கல்லூரிக்குள்ளே இருக்கிற ஒரு இதுவாக இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த காளிதாசனுடைய சாகுந்தலம், எல்லாருக்கும் சாகுந்தலம் மட்டும்தான் தெரியும். ஏன்னா அதில் அதில் வந்து ரொம்ப ரொமான்டிக்ங்கிறது மட்டும் இல்லை, ரொம்ப ஈஸிலி அவைலபிள். ஆனால் அவர் எழுதின அந்த மேக சந்தேசம் இதை வந்து யாரும் ஒரு நாடகமாக போடவே இல்லை, ரொம்ப எஃபெக்டோடு போடலாம் அது. ஆகவே சமஸ்கிருதம் என்ற செம்மொழியில் உள்ள அருமையான விஷயங்களை நம்ம எடுத்து நம்ம வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக செய்ய முடியுமா என்று தான் நம்ம பார்க்க வேண்டுமே தவிர, அதுக்கு வெறும் தமிழினுடைய எதிரி அப்படிங்கிற மாதிரி அதை கண்ணோட்டத்தில் பார்க்குறது நம் நமக்கு தான் நஷ்டம் என்று தான் தோன்றுகிறது. இப்போ நான் சொல்ல போகிற அந்த செய்தி வந்து அரசியல் தலைவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து அமரகோசம் என்ற ஒரு சம்ஸ்கிருத இலக்கியத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இது எழுதியவர் அமரசிம்மன் என்ற ஒரு ஜைனத்துறவி, சமணத்துறவி. இது என்சைக்ளோபீடியா ஆஃப் ஹிந்துயிசம்னு சொல்லுவாங்க, கலைக்களஞ்சியம். இதில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நம்ம ஒன்று சொல்ல போது, ஒரு அரசன் அல்லது ஒரு குறுநில மன்னன் அவனுடைய தினசரி வாழ்க்கையில் அவனுடைய அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் எப்படி பண்ணணும்னா அதுக்கு அதுக்கென்று ஒரு வீடு கட்ட வேண்டும், அதுக்கென்று ஒரு மாளிகை கட்ட வேண்டும். அந்த மாளிகையினுடைய உயரம், அகலம், என்ன மாதிரியான மண், எல்லா இன்ஃபர்மேஷனும் அமரகோசத்தில் கொடுக்குறாங்க. அரசன் எங்கேயே உட்கார வேண்டும் இந்த வீட்டுக்குள்ளே. வலது பக்கம் வந்து சேனாதிபதி, இந்த பக்கம் வந்து ஃபைனான்ஷியல் இன்சார்ஜு. இந்த மாதிரி ஏழு பேர் எங்கெங்கெல்லாம் உட்கார வேண்டும், கரெக்டான மெஷர்மெண்ட்டில் செஞ்சாங்கன்னா அந்த இடத்தில் எடுக்கக்கூடிய அத்தனை முடிவுகளும் அரசனுக்கு வெற்றியை கொடுக்கும் என்று அமரசிம்மன் சொல்கிறார். அது மட்டும் இல்லை, அவர் மெஷர்மெண்ட் எல்லாமே கொடுக்குறார். தஞ்சாவூரில் சுப்பிரமணிய சாஸ்திரிகள் என்ற மிகப்பெரிய அறிஞர் இதை பற்றி ஒரு ஆராய்ச்சி செய்து நானும் அவரும் சேர்ந்து ஒரு ரிசர்ச் பேப்பரை செஞ்சிட்ருக்கோம். அது ஒரு ஒரு பில்டிங்கில் கட்டிட்டு அந்த பில்டிங்கில் எந்த அந்த ரியாக்ஷன் என்ன, உட்காந்து ஒவ்வொரு மூலையிலும் இருக்கக்கூடிய அந்த எஃபிகசி என்ன அப்படிங்கிறது அமரசிம்மன் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதை பயன்படுத்தி பார்க்கலாமே. அது நான் கேரண்டி இல்லை, நீங்கள் கட்டிட்டு அதில் ஒன்றும் நடக்கல நான் சொல்ல முடியும். அமரசிம்மன் சொல்லுகிறார், ட்ரை பண்ணி பாருங்களேன். இதெல்லாம் வந்து ஒரு ட்ரையல் தான். ஒரு மொழியில் உள்ள முக்கியமான விஷயங்களை நம்ம எடுத்துகிட்டு நம்ம பயனுள்ளதாக செய்ய வேண்டும் அல்லவா? அதுதான் கடந்த ரெண்டு மாதங்களாக, கடந்த ரெண்டு ஆண்டுகளாக நம்ம Chanakyaa குரு சேனலில் சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த வேதங்களை அடிப்படையாக கொண்ட யாகங்கள் வந்து என்வாயர்மெண்டல் பொல்யூஷனை குறைக்கிறதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு ஆராய்ச்சி கேரளா நடந்தது. அது ஏன் செய்ய செய்யக்கூடாது, இப்போ செய்யலாமே நாங்கள் ரெண்டு வருஷமாக சேனலில் சொல்லிகிட்டே தான் இருக்கோம். இது தனிப்பட்ட மனிதன் செய்ய முடியாது. எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு யாகத்தை உருவாக்கி அதில் சயின்டிஸ்ட்லாம் உட்காத்தி வச்சு அந்த வேத இந்த சவுண்ட் வைப்ரேஷன், அந்த வேத புகை, அக்னியிலேருந்து கொடுக்கக்கூடிய அந்த புகைகள் எந்த அளவு நம்ம அட்மாஸ்பியரை பாதிக்கிறது, அது நல்லதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளலாமே. இதெல்லாம் செய்யும்போது தான் சமஸ்கிருத மொழியை நம்ம வந்து தக்க வைத்து கொள்ள முடியும். இன்றைக்கும் சொல்கிறேன் நான், சமஸ்கிருத மொழி ஒரு அஃபிஷியல் லாங்குவேஜாக வரத்துக்கான சான்சஸே கிடையாது. ஏன்னா அது பேச்சு மொழியே அல்ல. இதை பேச்சு மொழியாக கொண்டு வர வேண்டும் என்றால் நம்ம வந்து ஹீப்ரு மொழி ஹீப்ரு மொழி எப்படி வந்து மிக உயர்ந்த ஸ்தானத்தை கொண்டு வந்தாங்களோ அது மாதிரி செய்யணும். கிட்டத்தட்ட நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக ஹீப்ரு மொழியினுடைய தாக்கம் மிக மிக குறைஞ்ச உடனே என்ன பண்ணாங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த அரசாங்கத்தில் இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னா கம்பல்சரியாக ஒவ்வொரு நாளும் ரேடியோவில் வந்து ஒரு பத்து சொற்கள் அவங்க சொல்லுவாங்க ஹீப்ரு மொழியிலிருந்து. அந்த பத்து சொற்களை அங்கே இருக்கிற தாய்மார்கள், வீட்டு தலைவிகள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இப்படி தான் அவங்க வந்து அந்த மொழியை வந்து மீண்டும் தக்க வைத்து கொண்டார்கள் ஹீப்ரு மொழி. அது மாதிரி சம்ஸ்கிருதத்தில் பண்ண முடியுமா? தினசரி எத்தனை பேர் வீட்டில் வந்து ஒரு பத்து வேர்ட்ஸ் சமஸ்கிருதத்துன்னு சொல்லி குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்? யாருக்கு நேரம் இருக்கிறது? யாருக்கு ஆர்வம் இருக்கிறது? ஆகவே சமஸ்கிருதத்தை மீண்டும் வந்து ஆட்சி மொழியாக வைத்துக்கொள்வது என்பதெல்லாம் இப்போ நடக்கக்கூடிய காரியமாக தெரியல. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் நாம் என்ன சொல்ல வேண்டும் என்றால், தமிழுக்கு அது எதிரியாக கருதாமல் சமஸ்கிருதத்தினுடைய நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு நல்லது தானே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.